இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கே ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால கொஞ்சம் அதிகபட்ச அலைச்சலை கொடுக்கும், அதிகபட்ச குழப்பங்களை கொடுக்கும், அதிகபட்ச வேலைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இருந்தால் அதற்கு மேலே, அதாவது வேதனைகளுக்கு மேலே சாதனை பண்ணக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பெயர்ச்சி அமைய போகுது. விடுமுறை நாளாகவே இருந்தால் கூட
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 18ஆம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே தேதி அதே நாளிகை வினாளிகையில் வந்து ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான பயிற்சி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்க்கும் பொழுது கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கே ராகு பகவான் பயிற்சி ஆகிறதுனால கொஞ்சம் அதிகபட்ச அலைச்சலை கொடுக்கும், அதிகபட்ச குழப்பங்களை கொடுக்கும், அதிகபட்ச வேலைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இருந்தால் அதற்கு மேலே, அதாவது வேதனைகளுக்கு மேலே சாதனை பண்ணக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பயிற்சி அமைய போகுது. விடுமுறை நாளாகவே இருந்தால் கூட விடாப்பிடியாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சிந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கும். ஓய்வு நேரங்களில் கூட உங்களுடைய உத்தியோகத்தில் வந்து கவனமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். அப்படி நேரங்காலம் பார்க்காம ஓய்வு நேரங்களில் கூட உழைப்பை கொடுத்த உங்களுக்கு, அதாவது கடந்த காலங்களில் இந்த மாதிரி செயல்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பயிற்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே ராகு பகவான் ஜென்மத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பம் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் அந்த ஜென்ம ராசி அப்படிங்கிறது வந்து கும்ப ராசியாக இருக்கிறதுனால, ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால, இந்த சனி பகவானும் ராகு பகவானும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காது. அதே சமயம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல வந்து ஞானகாரகன் கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில பாடத்தை உங்களுக்கு புகுத்தக்கூடிய அமைப்பில் வந்து இந்த கேது பயிற்சி அமையும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்பி ஏமாறுறது, அதே மாதிரி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி 24 மணி நேரம் நீங்கள் தெளிவாக இருந்தால் கூட 10 நிமிஷத்தில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாறக்கூடிய பாக்கியத்தை ஆண் பெண்களுக்கு இந்த கேது பகவான், அதாவது ஞானகாரகன் கேது பகவான் ஒரு சில விஷயங்களை போதிப்பார் அப்படிங்கிறது உண்மை.
இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எவ்வளவோ சொல்ல எனக்கு வந்து நேரம் இல்லாத பட்சத்தில் கூட ஒரு சிறு விவரத்தை சொல்லும் பொழுது, இந்த நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது நான் செய்தித்தாளில் பார்த்தது, அதாவது வேறு மாநிலத்தில் வந்து ஒரு பையன் வந்து பொண்ணை பார்க்கறதுக்காக பெண் பார்க்கும் நிகழ்ச்சிக்கு போகிறாரு. பெண் பார்த்த நிகழ்வு முடிஞ்சு எண்ணி 7 நாளில் பெண்ணுடைய தாயாரும் காணவில்லை, அந்த பையனும் காணவில்லை. அதாவது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் திருமணம் அப்படிங்கிறத விட மாமியாருக்கும் பையனுக்கும் திருமணம் அப்படிங்கிறது காலம் கலிகாலமாக கெட்டு போயிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை நான் சொல்லலை, செய்தித்தாள் சொல்லுது. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா காலம் கெட்டு போயிருக்குதுங்கிற விஷயத்தை உங்களுடைய மனசுக்கு தட்டுப்பட வைக்கக்கூடிய அளவில் இந்த கேது பயிற்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை.
சார், நம்ம கும்பராசிக்காரர்கள் வந்து அவங்களுக்கே பெயர்ச்சி ஆகிறதுனால ஒரு பயமா கலந்த ஒரு இதுல இருப்பாங்க சார். அதுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
அதாவது ஒருவர் வந்து எவ்வளவுதான் உங்களை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருந்தால் கூட, எவ்வளவுதான் உங்களை வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தால் கூட, உங்களுக்கான விஷயத்தை போதிக்கக்கூடிய அமைப்பில் வந்து உங்களுடைய குலதெய்வம் வந்துட்டு இருக்கும். இந்த உலகத்தில் மற்ற யார் வேடிக்கை பார்த்தாலும் பெத்த தாய் வந்து உங்களுக்கு கஷ்டம் வரும்போது வேடிக்கை பார்க்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுடைய குலதெய்வம். உங்களுடைய ஜாதகப்படியோ கோச்சாரப்படியோ எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை வேடிக்கை பார்க்காத உங்களுடைய குலதெய்வம் உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய, கோடி தெய்வங்களுக்கு மத்தியில் உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய தகுதி இருக்கிறதுனால இந்த குலதெய்வ விருட்சம் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும், கை சேர்க்கும், கை கொடுக்கும்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மென்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.